ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள வணிக வளாக கடைகளை குழு அமைத்து ஏலம் விட ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar தலைமையில் ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழங்கப்பட்டுள்ள மனுவில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்கு சொந்தமான புதிய பேருந்து நிலையத்திலும் மாங்காய் மண்டியிலும் வணிக வளாக கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. இங்கு வணிகர்களுக்கு கடை ஒதுக்குவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதனை பின்பற்றி எந்தவித முறைகேடுகளும் நடைபெறாமல் தகுதி வாய்ந்த வணிகர்களுக்கு கடைகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் மீதமுள்ள கடைகளை நியாயமான முறையில் ஏலத்தில் விட்டு கடைகள் ஒதுக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைத்து நேரடி பார்வையில் மேற்கொண்ட வணிக வளாக கடைகளை ஏலம் விட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆற்காடு நகர கழக செயலாளர் ஜெம் சங்கர் ஏற்பாட்டில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar தலைமையில் ஆற்காடு நகராட்சி ஆணையாளரிடம் வழங்கப்பட்டது. உடன் மாவட்ட சிறுபான்மையினர் மாவட்ட செயலாளர் KPK Abdullah உள்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.